ஹலோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இ விசா, டூரிஸ்ட் விசா நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. டூரிசம் விசாங்கிறது பார்த்தீங்கன்னா 90 நாள் கொடுப்பாங்க, ஸ்டாம்பிங்கு. இது வந்து இதுவும் சுற்றி பார்க்குறது தான். இ விசா பார்த்தீங்கன்னா 16 நாள், A4 சீட்டு சைஸில் இருக்கும் உங்களுக்கு பார்க்க, சரிங்களா? இது ரெண்டுத்தில் வந்தீங்கனாலுமே உங்களுக்கு வந்து வேஸ்ட்டு, அதில் வந்து சம்பாதிக்க முடியாது, ஃபைன் போட்டுருவாங்க. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு வெறும் 30 ரூபா தான் ஆகுங்க. ஓப்பனாக சொல்ல போகிறேன், 30 ரூபா தான் ஆகும். அதுக்கு எதுக்கு 3 லட்சம் 3.5 லட்சம் கட்டுறீங்கிறது எனக்கு புரிய மாட்டேங்குது. நல்லா கேட்டுக்கோங்க. 3 லட்சம் 3.5 லட்சம் 4 லட்சம் 6 லட்சம்னு கட்டுறீங்க. எனக்கு நிறைய என்கொயரி வரதில் பார்த்தீங்கன்னா, கைஸ் ஃபெராரி பாருங்கள், வாவ், அம்மா அப்பா எப்படி வச்சிருக்காங்க பாருங்க காரு. அண்ணா என்னண்ணே இது, அம்மா. அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3.5 லட்சம் 4 லட்சம் 6 லட்சம் கட்டி இந்த மன்னார்குடி சைடு, தஞ்சாவூர் சைடு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பரமக்குடி சைடு, இந்த சைட்லாம் கட்டிட்டு வர்றீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்கள் ஊர் சைடு யாராவது இ விசா டூரிஸ்ட் விசாவில் பண்ணுறாங்கன்னா ஏமாறாதீங்க. அது வெறும் 30,000 ரூபா தாங்க ஆகும். அதுக்கு 3 லட்சம் 4 லட்சம் கட்டிட்டு இங்கே வந்து உங்களால் சம்பாதிக்கவும் முடியாது, போலீஸ்க்கு பயந்து பயந்து இருக்கணும். இப்படி எங்களை மாதிரி சுதந்திரமாக இருக்க முடியாது. ஸ்டூடெண்ட் விசாவில் வந்தீங்கன்னா இப்படி சுதந்திரமாக இருக்கலாம். இப்போ நான் vlog எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கேன், எல்லாரும் என்னை பார்க்குறாங்க, போலீஸ்காரங்க இருக்காங்க, என்னை ஒரு கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா என்கிட்ட டாக்குமெண்ட் இருக்குது, ரெஜிஸ்ட்ரேஷன் காப்பி இருக்குது. ஸோ அப்படிங்கிறப்ப என்ன யாருமே வந்து கொஸ்டின் கேட்க முடியாது, ஏன் இங்கே இருக்குன்ட்டு. ஆனால் உங்களால் இப்போ நடந்து போக முடியாது, பதுங்கி பதுங்கி வாழணும். ஸோ அதனால தான் இதுதான் டிஃப்ரென்ஸு. நல்லா புரிஞ்சுக்கோங்க கைஸ். என்கிட்ட தான் நீங்கள் வந்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நிறைய ஏஜென்ட்ஸ் பண்ணித்தராங்க, இல்லைன்னு சொல்ல. பட் நம்பி ஏமாந்து போய் அந்த 30,000 ரூபாய்க்கு போயிட்டு 3.5 லட்சம் கட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ இது பாருங்க, டொக்காட்டிலாம் இருக்குது. ஃபாரின் லைஃபே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இந்த மாதிரி லைஃபு. அதுலேயும் போய்கிட்டு நீங்கள் வந்து நம்பி இந்த மாதிரி ஏமாந்து ஒரு நிம்மதி இல்லாமல் இருந்தீங்கன்னா அது வந்து வேஸ்ட்டு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், வந்தால் ஸ்டூடெண்ட் விசாவில் வாங்க, எங்களை மாதிரி இந்த மாதிரி சுற்றலாம், உங்களை யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. அதை விட்டு அந்த மாதிரி ஒர்க்கில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேஸ்ட்டு. உங்களுக்கு தான் சொல்கிறேன், பண கஷ்டம் மன கஷ்டம் எல்லா கஷ்டமும் வந்துடும். ஸோ அதனால தான் சொல்கிறேன் கைஸ், ஒர்க் பர்மிட்டில் வர்றது பெஸ்ட்டு என்ன கேட்டிங்கன்னா. என்ன வேணாலும் ஜாப் மாறிக்கலாம், வச்சுக்கலாம், சரிங்களா? ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க நிறைய பேர்த்துக்கு. இன்னும் நிறைய பேர் புரிஞ்சிக்காமல் இருக்காங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன்.